சபேஷனுக்கு இரண்டு பிள்ளைகள். இருவரும் இரட்டையர்கள். அவர்கள் பருவம் வந்தவுடன் தொழில் செய்வதற்காக வெவ்வேறு நகரத்திற்கு கிளம்பத் தயாராக இருந்தனர். சபேஷன் தன் பிள்ளைகள் இருவருக்கும் தன்னிடம் இருந்த பணம், பொருள் முதலியவற்றை பிரித்துக் கொடுத்து அவர்கள் தொழில் தொடங்க உதவினார். ஒருநாள் அந்த பிள்ளைகள் இருவரும் பெற்றோர்களிடம் ஆசி பெற்று தொழில் தொடங்குவதற்கு நகரத்திற்கு கிளம்பினார்கள். அப்பொழுது சபேசன் தன் பிள்ளைகள் இருவருக்கும் அறிவுரை வழங்கினார். குறிப்பாக அந்த இரட்டையர்களில் மூத்த பையனிடம், நீ தொழிலைப் பார்த்து கவனமாக திட்டம் தீட்டி செய், பணத்தைப் பார்த்து செலவு செய், தொழில் வளரவில்லை என்றால் வறுமை வந்து துன்பத்தை ஏற்படுத்திவிடும் என்று அறிவுரை கூறினார். இரண்டாவது பிள்ளையிடம் அவ்வளவாக எந்த அறிவுரையும் கூறவில்லை. நன்றாக தொழில் செய் என்று வாழ்த்தி அனுப்பினார். இதை கவனித்த சபேசனின் மனைவி, நீங்கள் மூத்த பையனிடம் மட்டும் பணம், பொருளை சேமிக்க வேண்டும், வறுமை வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறினீர்கள். ஆனால் இரண்டாவது பிள்ளையிடம் அவ்வாறு கூறவில்லையே, அது ஏன் என்று கேட்டாள். அதற்கு சபேசன், மூத்த பையன் எப்பொழுதும் சிடுசிடுவென்று இருப்பான், இனிய சொற்கள் பேசமாட்டான். ஆனால் இளைய பையன் எப்பொழுதும் முகம் மகிழ்ச்சியோடு இனிய சொற்கள் பேசிப் பழகுவான். அதனால் அவனுக்கு தொழிலில் தோல்வி என்பது இருக்காது, வறுமையும் வராது என்று கூறினார். இதை ஆச்சரியமாக கேட்டாள் சபேசனின் மனைவி.